ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சனி வக்ரம் எப்போ ஆரம்பிக்கணும்? நவம்பர் பதினஞ்சு பதினாறுலேருந்தே சொல்கிறேனே, விடிப்பட்டு பிப்ரவரி பத்து வரைக்கும் அந்த சனி வக்ரமானது உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களும் அதிர்வலைகளும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகிறது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய ராசியை பொறுத்து பலன்கள் கூறப்படும். இதில் நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல் முதல்ல இப்போ இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவை பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இதில் என்ன ஸ்பெஷல் சனி வக்ர நிவர்த்தி அப்படின்னு இந்த ஐம்பத்தி நாலு நாட்களில் என்ன நடக்க போகுது? ஐம்பத்தி நாலு நாட்களில் ஒரு நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைஞ்சாலும் இந்த ஐம்பத்தி நாலு நாட்களை நீங்கள் மறக்க முடியாது. சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் போது சில ஏமாற்றங்கள், சூழ்ச்சி உள்ளவங்களெல்லாம் உங்களை சூழ்ந்திருக்கும் போது நிவர்த்தி ஆகும்போது நல்ல நிலைமைக்கு நல்ல இடத்துக்கு நீங்கள் வருவீங்கன்றது நிதர்சன உண்மை. சனி வக்ர நிவர்த்தி அப்போது சனி உடைய விஷயங்கள் எல்லாமே தன்னுடைய ரேயை கம்ப்ளீட்டாக காட்டும், கான்ட்ரிபியூட் பண்ணும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. உங்களுடைய கோயில்களுக்கு சென்று வழிபடுவது, சனி வக்ர நிவர்த்தி அப்போ விநாயகரை வழிபட்டு அர்ச்சனை செய்வது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். நீங்கள் அப்படி பண்ண முடியல அப்படின்னாலும் மனதார கடவுளை நினச்சிக்கோங்க. இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்னென்ன எந்தெந்த ராசிக்கு சாதகமோ பாதகமோ அப்படிங்கிறது இப்போ முழு விவரமான காணொலியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. எப்போவுமே எப்போவுமே விநாயகரையும் குலதெய்வத்தையும் பிடிச்சிக்கோங்க. அது மாதிரி முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. இந்த ரெண்டு விஷயம் யார் பண்ணுறாங்களோ இவங்களுக்கு நல்ல காலங்கிறது இயற்கையாகவே இருக்கும். இந்த ரெண்டு விஷயம் அவங்க பண்ணிட்டாங்கன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா சனி வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணாலும் பிடிக்கும் அவருக்கு. ஏன்னா அவங்கள வந்து பிடிக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணாலும் அவரை பிடிக்க முடியாது, விநாயகர் வழிபாடு பண்ணாலும் பிடிக்க முடியாது. அது மாதிரி குலதெய்வத்தை மீறியும் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களோட தாய் தந்தையை மதிச்சுக்குங்க. இன்னொரு விஷயம், அன்னதானம் பண்ணும் போதும் சனிக்கு ஒரு நற்பலனை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நல்ல பலனை வாரி கொடுக்கறது சனியை சனி கொடுத்தா யார் தடுப்பாங்கிற மாதிரி சனி நல்ல பலனை கொடுத்தா யாருமே தடுக்க முடியாது. சில பேர் சில சா தெய்வங்கள்லாம் பார்த்திங்கன்னா சில தடைகள் வரும், இந்த சாமியை தவிர்த்து வேறு எந்த சாமிக்கும் கொடுக்க முடியாதுன்னு. ஆனால் சனி மட்டும் கொடுத்தா மட்டும் யாருமே சிவனாலேயே தடுக்க முடியாது.
அது மாதிரி தான் சனி ஈஸ்வரன் அப்படின்ற பேர் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதனால் சனி வக்ர நிவர்த்தி அப்போது என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேனோ அதெல்லாம் நோட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. அதன்படி நீங்கள் செயல்படுத்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் வெளிச்சங்களும் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் தசா புத்தியும் ஆய்வு செஞ்சுக்கோங்க. இந்த தசா புத்தி எதுவும் தெரியலன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சிங்க அப்படின்னா துல்லியமாக உங்கள் ஜாதகம் கணித்து தரப்படும். ஹெல்த்து, வெல்த்து, சைல்டு என்னென்ன விஷயம் இருக்கோ அது எல்லாமே டோட்டலாக உங்கள் வாழ்க்கைக்கு எக்ஸாம்பிள் என்ன இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு சொல்லிவிடுவேன். அது உங்களுக்கு நிறைவான நற்பலன்களை ஏற்படுத்தும். கன்னிராசிக்காரங்க இந்த சனி வக்ர வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. இப்போ பிள்ளைகள்னால் ஒரு சில பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ அந்த பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் மீன் சனி வக்ர ஆகும்போது நிறைய நற்பலன்களை ஏற்படும் அப்படிங்கிற ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நம்பிக்கையில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு சில ஏமாற்றங்களும் இந்த கண்டிப்பாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு கொடுத்துருச்சு. ஆனால் அந்த சனி வக்ரம் நிவர்த்தி அடையும் போது இந்த ஆறாம் இடத்து சனி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னா, நோய், எதிரி, கடன் ஏதாவது ஒன்று கொடுத்தே ஆவார். அதில் எந்த மாற்றமும் கிடையவே கிடையாது. நோயோ இல்லை எதிரியோ இல்லை கடனோ கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா இது சுபிட்சமான கடனா இல்லை நல்ல கடனா இல்லை தேவையில்லாத கடனாங்கிறது உங்கள் பூர்வ புண்ணியத்தை பொறுத்து, உங்கள் ஜாதகத்தை பொறுத்து அது நிர்ணயிக்கப்படும். உங்களுடைய தசாநாதனும் முடிவு பண்ணுவார். இப்போது தசா ஒருத்தருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா கடனை கொடுத்துட்டாரே அப்படின்னா நல்லா வீடை கட்டி கடனை வாங்குறதுனால பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சு கல்யாணம் திருமணம் பண்ணுறதுனால பிரச்சனை இல்லை, அதனால கடன் வாங்கலாம். நோய் அப்படிங்கிறது எதுவுமே வந்து ஒரு வேஸ்ட்டான செலவு அப்படின்னாருன்னா அது நோய், இந்த ஹாஸ்பிட்டல் போகிற செலவெல்லாம் இந்த தசா புத்தி நல்லா இல்லாதவங்க கோச்சார ரீதியாகவும் இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய இடத்துல ஆறாம் இடத்துல ஏதாவது ஒரு சனி கிரகமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகங்களோ இருந்தால் அந்த ஆறாம் இடத்து சனி நல்ல வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும்? வீண் விரயத்தை கொடுக்கும். அதே மாதிரி எதிரிகள், மறைமுக எதிரிகளுடைய சூழ்ச்சிக்கு இப்போ ஆள்படுவீங்க. இப்போ ஒருத்தர் வேகமாக வளர வளர தான் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் அந்த பொறாமை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அதன் பிறகு அவங்க முட்டுக்கட்டை போடுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிளான் பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இப்போ வீடு வாசல் இல்லை ஒரு நல்ல திருமணம் பண்ணாங்கன்னா அவங்கள எப்படி ஸ்ட்ரக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் இப்போ மறைமுகமாக பில்லி சூனிய ஏவல் செய்வினை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டால் நெகட்டிவ் எவ்வளோ பாசிட்டிவ் இருக்கோ அதுக்கான நெகட்டிவும் கண்டிப்பாக இருக்கும். ப்ளஸ்ன்னு இருந்தால் மைனஸ்ன்னு இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? அப்போ இந்த கெ கெடுதலான அந்த மறைமுக சூழ்ச்சிகள் இப்போது கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி நான் உங்களுக்கு கேதுவும் உங்களுடைய ஜென்மத்திலே உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய கெடு பலன்களை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு விரக்தியான நிலை, என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், கண்டிப்பாக நம்மளுக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருடங்கள் பாதிப்பை தான் கொடுத்துச்சு. இந்த சனி அப்படிங்கிறவர் இதில் பிரச்சனையை கொடுக்குறாரு அப்படின்னாலும் நிறைய நல்ல விஷயங்களை இந்த ஆறாம் இடத்து சனி பண்ணியிருக்கும். நிறைய பேர்த்துக்கு வீடு கட்டி கொடுத்துச்சு, நிறைய விஷயங்களில் நிறைய பேர்த்துக்கு வேலை வாங்கி கொடுத்தது, நிறைய விஷயங்களை ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, நிறைய பேருக்கு லோன் அப்ரூவல் ஆயிருக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடு கடன் மட்டும் அல்லாமல் நிறைய பேருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வருகின்ற கண்டகசனில் தான் இன்னும் இன்னும் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும் மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம். இருந்தாலும் இது நல்லது நிறையா பண்ணியிருக்கு. அப்போ அந்த மறைமுக சூழ்ச்சி மட்டும்தான் கொஞ்சம் இடர்பாடுகளை அதிகமாக கொடுத்துருச்சு. ஆனால் உங்களுக்கு சேர வேண்டிய எல்லா விஷயங்களும் இந்த சனியானவர் மறைந்திருந்து உங்களுக்கு நிறைய நிறைய நற்பலன்களை கொடுத்துருக்கிறார். அதே அளவுக்கு கெடு பலன்களையும் கொடுத்திருக்கிறார். மறைமுக சூழ்ச்சியினால் சில விஷயங்களில் நீங்கள் முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி அதன் மூலம் நிறைய பா ப்ராப்ளம்ஸை உருவாக்கி நிறைய விஷயங்களில் உங்களை டம்ப் பண்ணியிருக்கும், உங்களை தடையை கொடுத்துருக்கும். நிறைய பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் யோசித்து செயல்படாமல் விடுறதுனால ஒரு ஒரு சில பாதகங்களை இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ந எல்லாம் இருந்து என்னங்க பண்ணுறது, நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி கடவுள் பக்தி, கடவுள் தான் துணைன்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைப்பீங்க. கன்னிராசிக்காரங்க கிட்ட கேட்டு பாருங்க, அவங்களுக்கு எவ்வளோ இடர்பாடுகள் வந்துச்சு, பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனால் ஒரு சில விஷயம் மட்டும் இந்த காலகட்டத்தில் சொல்லுவாங்க, நிறைந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது, நிறைவான ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நாற்பது வயசுக்குள்ளவங்க, இந்த முப்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நற்பலன்கள், முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தியிருப்பார் இந்த சனி பகவான். ஆறாம் இடத்துல இந்த சனியானவர் நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டும் சொல்லிட்டேன், மைனஸ் பாயிண்ட்டும் சொல்லிட்டேன். இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த சனி ஐம்பத்தி நாலு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய க நாட்களாக இந்த ஐம்பத்தி நாலு நாட்கள் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சிகளை, எதிரிகளை அஞ்சக்கூடிய, எதிரிகளை உங்களை பாராட்டக்கூடிய விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் தான் நடந்திருக்கும். இந்த ஆறாம் இடத்து சனி ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அருமையான விஷயம் என்னென்னா, எதிரியை ரொம்ப பவர் இல்லாமல் பண்ணிடும். உங்களை எதிர்க்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க இந்த காலகட்டத்தில். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக தெரியும்.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துரும். அது அதுக்கப்புறம் நீங்கள் எதில் உஷாராக இருக்கணும் அப்படின்னா மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். கண்டக சனி ஸ்டார்ட் ஆகுது. கணவன் மனைவிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போயிட்டு இருந்ததுன்னா இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை உடைக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர் விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பாருங்கள். சம் விஷயங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. எந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. குடுக்கல் வாங்கல நிறைய ப்ராப்ளம்ஸ். அதேமாதிரி ஆணாக இருக்கும் போது பெண்ணுக்கோ, பெண்ணாக இருக்கும் போது ஆணுக்கோ ரொம்ப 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த kanni ராசிக்காரங்களுக்கு இருக்குது. kanni ராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்ப சாமர்த்தியமான சாலி. எதையுமே அவ்வளோ சீக்கிரமாக தடார்னு முடிவெடுக்க மாட்டாங்க. அப்படி முடிவெடுத்தாலும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அதில் kanni ராசிக்காரங்க எப்போவுமே உஷாராக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப உஷாராக இருந்தாலும் சில கால சூழ்நிலைகளில் நம்மளுக்கு மீறி போகும்போது மட்டும் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். அநியாயத்துக்கு நல்லவங்களாக இருக்கக்கூடாதுங்கிறது சில இடத்துல நம்மளுக்கு அந்த ஒரு விஷயத்தையும் காமிச்சிரும். ஏதோ ஒரு இடத்துல நெருடல்கள் கண்டிப்பாக உருவாக்கியே கொடுக்கும். அந்த மாதிரி கடவுள் வந்து சில பிரச்சனைகளை கொடுப்பார். ஆனால் நல்லதும் அதில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் கொடுப்பார். கண்டிப்பாக அந்த மறைமுக சனி உங்களுக்கு மறைவிடத்துலேருந்து வருகின்ற அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு நிவர்த்தியாக கண்டிப்பாக இந்த சனி வக்ர நிவர்த்தி கண்டிப்பாக கொடுக்கும். இந்த kanni ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாடில் கண்டிப்பாக விநாயகரை ஃபஸ்ட்டு வழிபடணும், பெருமாளை நெக்ஸ்ட்டு வழிபடணும். மரகத பச்சை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அது துணியாக அணிஞ்சிக்கிட்டாலும் சரி, மோதிரமாக அணிஞ்சிக்கிட்டாலும் சரி, இல்லை பார்க்குற பச்சை காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறீங்கனாலும் சரி, துளசி செடியை வளர்ப்பவர்களாக இருந்தாலும் இந்த kanni ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. சனிக்கிழமை சனிக்கிழமை எள் கலந்த சாதத்தை காக்கைக்கு வைக்கும்போது நல்ல ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே ஆகும். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை உருவாக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. kanni ராசிக்காரங்க பொதுவாகவே திருப்பதி சென்று வழிபடுறதும் ரொம்ப நல்லது. ஆனாலும் kanni ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஐம்பத்தி நாலு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் எடுக்கின்ற மிகப்பெரிய முடிவுகள் அப்படின்னு ஒரு காலத்தில் யோசிக்கக்கூடிய நான் வருஷங்களாக இந்த வருஷம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சோ இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஆறாம் இடத்து சனி அப்படி இந்த ரெண்டரை வருட காலங்களில் இந்த சனி வக்ர நிவர்த்தி காலங்களையும் சேர்த்து சொல்கிறேன்.
கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நிறையா கொடுத்துருக்கும். எதிரிகளை பாராட்டக்கூடிய விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் தான் நடந்திருக்கும். வெளிநாடு செல்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும். இந்த மிதுனம் kanni எப்போவுமே ஒரு சின்சியாரிட்டியான ஆளுங்க. எப்போவுமே தன்னோட உழைப்பு மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருப்பாங்க. இந்த நம்பிக்கையை என்றைக்குமே உயர்த்தி உங்களை உயர்த்துமே தவிர தாழ்த்தவே தாழ்த்தாது. கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய சுய காலில் சுய சம்பாத்தியத்திலே வாழக்கூடிய ஒரு யோக ஜாதகம், யோக ராசி அப்படின்னால kanni மிதுனத்தை சொல்லலாம். அவங்க தான் உழைப்புக்கு பேர் போனவங்க. சனிக்கு ரொம்ப பிடித்தமான இடத்துல இருக்கக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. பஞ்சுவாலிட்டி, டைமிங் இதெல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணக்கூடியவங்களும் கன்னிராசிக்காரங்க. அது வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நல்ல காலங்களில் மிகப்பெரிய அளவில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன்.